ம் ம்
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் சிறந்த ஆசிரியர் தேர்ந்தெடுத்து நேர்காணல் கண்டு வருகின்றோம். அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர் திரு எஸ் ராகவன் அவர்களை நேர்காணல் காண்பது திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள். இனி நேர்காணலை காண்போம்.
நன்றி அம்மா, நன்றி.
நன்றி.
திருமதி இரா கோபி, தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு என்னை அறிமுகம் செய்து வைத்ததற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நாம் நேர்காணல் காண இருப்பது திரு எஸ் ராகவன் அவர்களை. திரு ராகவன் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்திலே தனது சிறந்த பணியை தொடர்ந்து பல பள்ளிகளில் வழங்கி கொண்டிருக்கிறார். இவர் சிறப்புக்குரிய ஒரு ஆசிரியராக திகழ்ந்தார் என்பதற்கு இவர் பள்ளியை விட்டு மாற்றலாகி போகிற போது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இவர் அந்த ஊரை விட்டு போகாமல் வழிமறித்து தடுத்து நிறுத்தி, நீங்கள் இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, இங்கேயே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று தடுத்ததா ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். இதை அறிந்து கல்வித்துறை அதிகாரிகள் வந்து எடுத்து சொல்லி அவரை வேறு பள்ளிக்கு செல்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுத்தார்கள் என்கிற செய்தியையும் நாம் அறிகிறோம். இத்தகைய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஆசிரியராக அந்த பள்ளியிலே அவர் பணியாற்றி இருக்கிறார். அவரோடு இன்று நாம் ஒரு நேர்காணல் காண்பது மிக மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் திரு எஸ் ராகவன். வணக்கம், நலமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் ஐயா, நலமாக இருக்கிறேன் ஐயா.
நலமா. நீங்க எந்த பள்ளியில பணியாற்றிட்டு இருக்கீங்கப்பா?
முதன் முதலில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் வடையடப்பாக்கம் என்ற ஊரிலே என்னுடைய பணியை 30/1/2001 அன்று தொடங்கினேன் ஐயா. பின்பு அப்பள்ளியிலிருந்து 14/8/2001 அன்று திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி துண்டப்பந்தாங்கல் என்ற கிராமத்திற்கு பணி மாறுதல் பெற்று வந்தேன் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ
அப்பள்ளியிலே தொடர்ந்து ஒரு 21 ஆண்டுகள் அப்பள்ளியிலேயே சிறப்புடன் பணியாற்றி வந்திருக்கிறேன்.
ஆ
இன்று நான் இப்பொழுது தற்சமயம் பணிபுரியும் பள்ளி வந்து ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி கனகம்பாக்கம் என்ற பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சற்று மொத்தமாக எத்தனை ஆண்டுகள் நீங்க ஆசிரியர் பணியில் இருந்திருக்கிறீர்கள்?
25 ஆண்டுகள் ஐயா.
20 கால் நூற்றாண்டு காலத்தை சற்றேறக்குறைய இந்த ஆசிரியர் பணியில கழித்திருக்கிறீர்கள். சரி, உங்களுடைய பிறந்த ஊர், உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய கல்வி, இதை பற்றி எல்லாம் சொல்லுங்க. பள்ளி கல்வி, பள்ளி கல்வி, பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி சொல்லுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் அசனமாப்பேட்டை கிராமம் நான் பிறந்த ஊர் ஐயா. என்னுடைய ஆரம்ப கல்வியை அவ்வூரிலேயே உள்ள ஆரம்ப பள்ளியில் பயின்று வந்தேன். பிறகு மேல்நிலை பள்ளியிலே பக்கத்து ஊரிலே பெருங்கட்டூர் என்ற ஊரிலே என்னுடைய மேல்நிலை பள்ளி படிப்பை முடித்தேன். ஆசிரியர் பயிற்சி பள்ளி ராணிப்பேட்டையில் உள்ள ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் என்னுடைய ஆசிரியர் பயிற்சியை முடித்தேன். பிறகு ஆசிரியராக பயிற்சி முடித்துவிட்டு சிறிது காலம் தனியார் பள்ளியிலே பணியாற்றி இருக்கிறேன். இப்பொழுது பிலிட் தமிழ் முடித்திருக்கிறேன், MA தமிழ் முடித்திருக்கிறேன், பிஎட் முடித்திருக்கிறேன், BA ஆங்கிலம் முடித்திருக்கிறேன் ஐயா. என்னுடைய அப்பா பெயர் வந்து சோமசுந்தரம், அம்மாவின் பெயர் தனலட்சுமி, என்னுடைய மனைவி பெயர் வந்து ஜெயலட்சுமி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ
அவர்கள் ஒரு பட்டதாரி ஆசிரியர், கணித பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா.
ஆ
என்னுடைய பெரிய மகள் பெயர் கார்த்திகா, சிவில் இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் 2ஆம் ஆண்டு.
ஆ
சிறிய மகள் ஆர் நந்தனா 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா.
ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அற்புதமாக உங்க குடும்பத்தை பற்றி சொன்னீங்க. உங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அம்மா என்ன பண்ணிட்டாங்க?
அனைவரும் நெசவு தொழில் தான் ஐயா அனைவருமே.
இப்போ உங்க பகுதியில் ரொம்ப நெசவு அதிகம் இருக்குல்ல அந்த பகுதியில?
மொத்தமே இங்கெல்லாம் பட்டு சேலை உற்பத்தியே நம்ம ஊர் இங்க இந்த ஊர் தானே ஐயா.
ஆ மகிழ்ச்சி.
காஞ்சிபுரம் பட்டெல்லாம் இங்கிருந்து தான் போகிறது. காஞ்சிபுரத்துக்கு போகிற பட்டு சேலை அனைத்தும் நான் இங்க தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
எங்க ஊர் இன்று அந்த தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிறப்பு சிறப்பு. உங்களுக்கு அந்த பட்டி நெசவுல ஏதாவது அனுபவம் உண்டா?
ஒரு பத்தாண்டு காலம் நான் பட்டு நெசவு செய்திருக்கிறேன் ஐயா.
சிறு வயதுல பண்ணிருக்கீங்க. எப்ப? பள்ளி பிராயம்.
1993 ஆசிரியர் பயிற்சி முடித்தேன்.
ஆ
94லிருந்து 2000, 2001 வரைக்கும் கூட தரிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஓ, தறி நெசவு இருக்கீங்க. இப்போ பட்டு துணிலாம் நெசவீங்க, பரவாயில்லையா?
இது இன்னும் தெரியும், இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம் ஐயா.
சிறப்பாக இருக்கீங்க. உங்களுடைய இந்த பள்ளி பணி, முதல் முதல்ல பள்ளி பணிக்கு போனீங்க இல்லையா? ஒரு தனியார் பள்ளியில போனீங்க.
ஆமா ஐயா.
அப்போ உங்களுடைய எண்ணம், சிந்தனை எல்லாம் அந்த ஆசிரியர் பணி பற்றி என்னவா இருந்தது?
ஆமா, தனியார் பள்ளிக்கு போய் சின்ன சிறு குழந்தைகளோடு பணியாற்றும் பொழுது முதலில் சற்று கடினமாகத்தான் இருந்தது. ஏன் முதல் முதலில் பள்ளிக்கு செல்கிறோம். அங்கே இருந்த குழந்தைகளெல்லாம் நம்மோடு அன்பாக பழகும் போது நம் கவலைகளை மறந்து அவர்களோடு நான் அவர்களை கல்வி போதிக்கும் போது ஆசிரியர் பணி ஒரு அர்ப்பணி, அறப்பணி, அதற்கே நம்மை அர்ப்பணி என்பது போல என்னுடைய அனைத்து குணாதிசயங்களையும் மாற்றிக்கொண்டு குழந்தைகளோடு குழந்தைகளாக மாறிவிட்டேன் ஐயா. அதன் பிறகு அரசு பள்ளி ஆசிரியராக 30/1/2001 அன்று பணியில் சேர்ந்தேன். அப்பள்ளியானது ஓராசிரியர் பள்ளி ஐயா.
முதன் முதலில் பள்ளிக்கு செல்கிறேன்.
ம்.
பள்ளியை தேடிக்கொண்டு செல்கிறேன். அந்த பள்ளி எப்படி இருக்கும், அங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள், அவர்களும் எவ்வாறு நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும், இப்படி பல கனவுகளோடு நான் சென்றேன். ஆனால் அங்கு சென்று பார்த்தால் ஒரு பள்ளிக்கூடமே பள்ளியானதே அவ்வூரில் இல்லையா.
ம்.
தேடி தேடி பார்த்தேன் பள்ளி எங்கு இருக்கிறது என்று. பிறகு பார்த்தால் ஒரு
இந்த கிணத்த காணோம், பள்ளியை காணோன்றீங்க.
என்னங்க ஐயா,
கிணத்த காணோம், பள்ளிக்கூடத்தை காணோன்றீங்க.
கிணத்த காணன்ற மாதிரி நான் பள்ளியை தேடினேன் முதன் முதலில். அந்த ஊர்ல கேட்டா அந்த கோடியா இருக்குது பாருங்க சார், அந்த கோடியா இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நானும் தேடிக்கொண்டே போய் ஒரு ஓட்டு வீடு, அந்த ஓட்டு வீட்டு கதவு தாழ்பால் போட்டு பூட்டு பூட்டி வச்சிருக்கிறது.
ஆ. ஆ.
அப்பள்ளியில இருக்கக்கூடிய பொறுப்பாசிரியர் பக்கத்து செய்யாறில் உள்ள தலைமை ஆசிரியர் கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்வதால் பள்ளியை அரைவேலையாக விட்டு விட்டு சென்று விட்டு இருக்கிறார்.
ஆ.
அதை கதவில் எழுதி ஒட்டி விட்டு சென்று இருக்கிறார். அதை படித்து விட்டு நான் அந்த தலைமை ஆசிரியர் கூட்டத்துக்கு நடைபெற இடத்துக்கு சென்றேன்.
ஆ.
அவர்கள் அப்பிருந்த தலைமை ஆசிரியர் அனைவரும் வடகிழப்பாக்கம் ஆசிரியரா வாங்க வாங்க என வருக வருக என வரவேற்று மறுநாள் அனைத்து பொறுப்புகளை என் இடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர் பள்ளிக்கு சென்று விட்டார்.
ம்.
4 வகுப்புகள் முதன் முதலில் நான் எடுத்தது.
ம்.
1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு. எனக்கு முதல் தலைமை ஆசிரியர் யார் கிடையாது.
ம்.
எனக்கு இந்த ரெக்கார்டு எல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி, எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்றது? தினந்தோறும் 7 மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிடுவேன் ஐயா.
ம்.
7:05 கரெக்டா பள்ளியில வாசப்படியில இருப்பேன். அந்த ஊர் ஜனங்களே அப்பதான் பழுத்து வச்சுட்டு இருப்பாங்க. என்னங்க அதே அதுக்குள்ள வண்டிங்களா அப்படின்னுவாங்க. தினந்தோறும் 7 மணிக்கெல்லாம் போயிட்டு நமக்கு பக்கத்தில் பொறுப்பாசிரியர் இருக்கிறார், அவர் வீட்டுக்கு சென்று அனைத்து ரெக்கார்டு ஒர்க்கெல்லாம் கற்றுக்குன்னு வந்தேன். பிறகு மாணவர்கள் எவ்வாறு வந்து அணுகுவது, முதன் முதல் எப்படி பாடம் சொல்லித் தருவது, ஏற்கனவே தனியார் பள்ளியில் வேலை செய்த கொஞ்சம் அனுபவம் இருந்தாலும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை எவ்வாறு கையாள்வது என்று ஒவ்வொரு நாளும் அவர் ஆலோசனை கேட்டுவிட்டு அவ்வூரில் 4 கிலோமீட்டர் அந்த வயல் வழியாக நடந்து வருவேன் ஐயா பள்ளிக்கு.
ம்.
பிறகு அவ்வூரிலே பள்ளி இல்லையே என்ற காரணத்துக்காக தினந்தோறும் என்னுடைய கல்வித்துறை அதிகாரிகளை சந்தித்து பள்ளியே இல்லையே, அந்த ஊரில் எப்படி அந்த ஓட்டு வீடு எப்படி அமைந்து பாடம் நடத்துவது என்று கேட்பேன்.
ஆ.
அவர்கள் கொஞ்ச நாள் சரியாயிடுங்க சார், இடம் பாருங்க, பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு இடம் பாருங்க, டிபிபில உங்களுக்கு செக் 5 லட்சம் ரூபாய் வந்திருக்குது தரோம் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. சரி, அதன் பிறகு அவ்வூரிலே சென்று இடத்தை பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு இடம் தாருங்கள் என கேட்டால் யாருமே இடம் தர முன் வரவில்லை.
ஆ.
ஏன் என்று கேட்டால் அவ்வூரில் உள்ள இடங்களை அவங்க எல்லாரும் மடக்கி வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு 4-5 பேர் அண்ணன் தம்பிங்கெல்லாம். அவங்க என்ன பண்றாங்க, வேற யாருன்னா வந்து காமிக்கிறாங்க அந்த இடத்த, இந்த இடத்துல பள்ளிக்கூடம் கட்டலாங்க சார், இது பொதுவான இடம் அப்படின்னு சொல்லும் போது என்கிட்ட காமிக்கிறாங்க.
ஆ.
ராத்திரி ஆனா அவங்க போய் 4 பேர் அடிக்கிறாங்க, ஏன் காமிச்சேன் அப்படின்ட்டு.
அதன் பிறகு என் கல்வித்துறை அதிகாரி மீண்டும் மீண்டும் தினந்தோறும் போய் அவர்களை பார்த்து பார்த்து பேசி, அப்புறம் அதிகாரிகள் பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஒரு மீட்டிங் போடுங்க, நாங்கள் அனைவரும் வந்து பேசுகிறோம் என்று சொன்னார்கள்.
ம்.
அக்கூட்டத்திற்கு கூட பெண்கள் அனைவரும் வந்தார்களே, ஒரே ஒரு ஆண்கள் கூட வரவில்லை. ஏனென்று கேட்டால் ஆண்கள் வந்தால் எங்க நம்ம இடத்த கேட்க போறாரு சாரு, நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு நிலை வந்துட்டு போகிறது என்று தாங்கி தாங்கி யாருமே வரவில்லை ஐயா.
ம்.
பிற கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பேசினார்கள். இருந்த பெண்களும் எழுந்து சென்று விட்டார்கள். பிறகு அவர்களுக்கே ஒன்றும் புரியவில்லை. சரி என்று சரி பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஐயா. அதன் பிறகு அந்த கோட்டை வீடை வந்து ஒரு பெரியவர் வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க ஐயா.
ஆ.
இவ்வூரிலே பள்ளிக்கூடம் கட்டி முடிக்க வரை எங்கள் வீட்டை வந்து நீங்கள் பள்ளியாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்று அவர் எழுதி கொடுத்துட்டாருங்க.
ஆ.
ஆனா அவருடைய மகன் என்ன செஞ்சாரு, அவங்க மகன் என்ன செஞ்சார், சென்னையில வந்து வேலையில இருந்தார்.
ஆ.
அவர் நேரா வந்து டேபிள் சேர்லாம் எடுத்து வெளியே போட்டாங்க ஐயா. எனக்கு எங்க அப்பா தெரியாது எழுதி கொடுத்தாரு சார், எனக்கு வீடு வேணும், எனக்கு நான் வாடகையில் இருக்க முடியல சென்னையில அப்படின்னு எடுத்து வெளியே பள்ளிக்கூடத்தை எடுத்து வெளியே பெஞ்சில் எடுத்து வெளியே வச்சிட்டாருங்க ஐயா.
ஆ. ம்.
அதனால் புளிய மரத்தை நிழலில் ஒரு 2 மாதங்கள் பாடம் நடத்தினேன். புளிய மரத்தை போய் என்ன பண்ண, திரும்ப ஆட்டுக்கோட்டா ஒன்று விட்டாங்க ஐயா. ஆட்டுக்கோட்டா மேலே பார்த்தா மொத்தம் ஒழுகுதுங்க, கீழே குழந்தைகள் உட்காருவதற்கு இடமே இல்லை. அதுக்கப்புறம் நானே சாணி கரைச்சி போட்டு முட்டு முட்டு தரையாக்கி குழந்தைகளை உட்கார வைத்து பாடம் கற்பித்தேன் ஐயா. பிறகு ஸ்டாண்ட் போர்டு அந்த போர்டு எந்த கரும்பலகை இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது.
ம்.
பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு சென்று அந்த கரும்பலகையை கேட்டேன், அவர்களும் கொடுத்தார்கள்.
ம்.
ஆனால் ஒருத்தர் கூட ஒரு பக்கத்துல இருந்து வாத்தியார் வந்துக்கிறாரே, சரி அந்த வண்டியில எதுவுமே விட்டுட்டு வரும்ன்ற யாருமே அந்த எண்ணம் இல்லை. சரி என் தலைமையிலே சும்மா கொல்லி அதை வச்சு கொண்டு வயல் வழியா நடந்து வந்து திரும்ப அந்த ஊர்ல ஸ்டாண்ட் போர்டு வச்சு முதல்ல கரும்பலகையில குழந்தைகளுக்கு அழைத்து எழுதி போட்டு கற்றுக்குத்து அவ்வளோ ஒரு திருப்தி இருந்ததுங்க ஐயா எனக்கு. அதன் பிறகு அந்த ஊரில் உள்ள மக்கள் என்னுடைய கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா மாறினாங்களே மாறி.
மகிழ்ச்சி. அந்த ஊர்ல எத்தனை வருஷம் பணியாற்றுனீங்க?
என்னங்க ஐயா?
அந்த ஊர்ல எத்தனை வருஷம் பணியாற்றுனீங்க?
7 மாதங்கள் ஐயா.
7 மாதம்.
7 மாதங்கள். புதிய அதுக்கு அங்கிருந்து 14/8/2001 தண்டப்பந்தாங்கல் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்க வட்டம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பள்ளி தண்டப்பந்தாங்கல் பள்ளிக்கு வந்து விட்டேன் ஐயா.
அதுக்கப்புறம் எந்த ஊருக்கு போனீங்க? சரி, மகிழ்ச்சி.
அப்பள்ளியில் தான் 21 ஆண்டு காலம் அங்க தொடர்ச்சியாக அப்பள்ளியிலேயே பணியாற்றினேன். அப்பள்ளியிலே பணியாற்றும் பொழுது தலைமை ஆசிரியர் ஒரு 5 பேர், 5 தலைமை ஆசிரியர் பணியாற்றினேன். ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் ஒவ்வொரு அனுபவத்தை பெற்றேன் நான்.
ம்.
அப்பள்ளியில் படித்த மாணவர்கள் இன்று ஒரு மாணவி சித்தா மருத்துவராக பணிபுரிகிறார். இன்னொரு மாணவர் கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிகிறார். 2 மாணவர்கள் காவல்துறையிலே காவல் அதிகாரியாக பணிபுரிகிறார்கள்.
மகிழ்ச்சியா?
ஒரு மாணவி என் பக்கத்து பள்ளியிலே ஆசிரியராக பணிபுரிகிறார்.
ஆ.
இப்படி பல்வேறு மாணவர்கள்.
பரவாயில்லையே. சரி.
ஒரு மாணவர் செய்தித்துறையில் நிருபராக இருக்கிறார் ஐயா.
பல துறைகளிலும் இன்றைக்கு உங்களிடம் பயின்ற மாணவர்கள் இருக்கிறார் என்பதை அறிந்தோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. செய்தித்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை, கல்வித்துறை என்று தமிழ்நாட்டு அத்தனை துறைகளிலும் இன்றைக்கு உங்களிடம் பயின்ற மாணவர்கள் இருக்கிறார் என்ற செய்தி அறிகிற போது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. துறைதோறும் துறைதோறும் நம்முடைய மாணவர்களை வளர்த்தெடுத்த ஒரு சிறந்த ஆசிரியராக இங்கே நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிற, இந்த நேர்காணல் பயணித்துக் கொண்டிருக்கிறார் திரு எஸ் ராகவன் அவர்கள். திரு எஸ் ராகவன் அவர்கள் இடைநிலை ஆசிரியராக திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருப்பவர். அவரை நாம் நேர்காணல் கண்டு கொண்டிருக்கிறோம். ஒரு சிறந்த ஆசிரியராக மாணவர்களுக்கு போதிய அளவுக்கு பள்ளி நடத்தக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை என்றாலும் கூட அந்த மாணவர்களை ஒருங்கிணைத்து பள்ளி நடத்துவது என்பது மிகவும் மிகுந்த மிகுந்த போராட்டமானது. அந்த போராட்டத்துக்கு இடையில நடத்தி அந்த பள்ளியில இன்றைக்கு ஒரு 20 ஆண்டுகள் 21 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கார் என்று சொன்னால் நம்ம ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு செயற்பாடு அது. அந்த வகையில் உங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தல் இதெல்லாம் உங்களுடைய ஒரு ஏதாவது புதிய முறைகள் இந்த மாணவர் ஈர்க்கிற வகையில ஏதாவது செய்திருக்கீங்களா? அதை பற்றி தான் சொல்லுங்க.
செய்திருக்கிறேன் ஐயா. இப்பொழுதுதான் செல்போன், யூடியூப் அனைத்தும் வந்து விட்டது. இப்பொழுது ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் வைத்துக் கொண்டு பாடம் நடத்துகிறோம். அதற்கு முன்பெல்லாம் பிளாஷ் கார்டு, மின் அட்டை, பெரிய பெரிய அட்டை மாணவர்களுக்கு ஒவ்வொரு பாடம் நடத்தும் பொழுதும் அது கடினமான வார்த்தைகள் அனைத்தையும் அந்த மின் அட்டையில் எழுதி வைத்து விடுவேன். மாணவர்களுக்கு கொடுப்போம். படித்து பார்த்து தெரிந்து கொள்வார்கள். என் பெயர் தருதல். இப்போ 152 என்று இருந்தால் 152 தனித்தனி மின்னட்டைகள் இணைக்கும் போது சரியா சார்ட் சிறு சிறு ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக இந்தியன் இங்கு வாங்கின்னு வந்துடணும் ஐயா. வாங்கின்னு வந்துட்டு மூங்கிலே பிரஷ் மாதிரி அதை செய்துட்டு அதை எழுதி எழுதி நிறைய எழுதி வச்சிருக்கிறோம். நிறைய மின் அட்டைகள் தானே ஐயா கை கொடுத்தது எனக்கு அப்பொழுது. இப்பொழுது ஸ்மார்ட் போர்டு, யூடியூப் அனைத்தும் வந்து விட்டு அதை பார்த்து கொண்டு இவ்வாறு இப்போது பாடம் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அருமையாக முறையில மாணவர்களோடு இணைந்து அவர்களுக்கு புரிகிற வகையில இன்றைக்கு ஸ்மார்ட் போர்டெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கு அதனுடைய தன்மைகளை எடுத்த வகையில வெள்ளை அட்டையில படங்களாக வரைந்து அவர்களுக்கு புரிய வைத்து அவர்களுக்கு ஈர்த்து பாடம் நடத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறார் திரு எஸ் ராகவன் அவர்கள். நீங்க இந்த ஆசிரியர் பணியில பெற்ற விருதுகள் எல்லாம் சொல்லுங்க.
இருக்குது. அவ்வாறு இன்னும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன் ஐயா. தட்டப்பந்தாங்கல் பள்ளியிலே 5ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது இரண்டு மாணவிகளுக்கு, அனைத்து மாணவர்களுக்கும் திருக்குறள் பயிற்சி அளித்தேன். அதில் 2 மாணவிகள் சிறப்பாக திருக்குறளை பயின்றார்கள். 3 நிமிடத்தில் 100 திருக்குறள் ஒப்பிப்பார்கள். அவ்வாறு நடக்கும்போது அந்த மாணவி, அதில் ஒரு மாணவி வந்து 8ஆம் வகுப்பு போகும்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே திருக்குறள் ஒப்புவித்தலில் முதல் பரிசு அப்பொழுதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கந்தசாமி அவர்களிடம் பெற்றிருக்கிறார் ஐயா.
மகிழ்ச்சி.
இப்போ நான் இப்போது நம்ம அந்த தன்னப்பந்தாங்கல் கிராமத்திலிருந்து என் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் வேறு பள்ளிக்கு மாறுதலாகினேன். அதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள், என்னுடன் படித்த மாணவர்கள் அனைவரும் கண்ணீர் விட்டு அழுது என்னை அவ்வூரிலிருந்து வழி அனுப்ப மனமில்லாமல் சரி வழி அனுப்பினார்கள். வழி அனுப்பி மனமில்லாமல் வழி அனுப்பி வைத்தார்கள். பிறகு ஒரு பெரிய விழாவை எடுத்து விட்டார்கள் ஐயா. சரி, நான் வந்து வேறு பள்ளியில் சேர்ந்து பணியில் சேர்ந்து விட்டேன். ஒரு நாள் எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. சார் வாங்க, எங்க ஊருக்கு வாங்க, உங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றார்கள். சரி, நாம் பணி ஓய்வு பெறவில்லையே, பணி மாறுதல் தானே பெற்றிருக்கிறோம். சரி, ஒரு டவல் போடுவோம், கிஃப்ட் கொடுப்பாங்க, ஒரு நினைவு பரிசு வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மனைவியும் சென்றோம் ஐயா. ஆனால் அங்கு தலைகீழாக மாறிவிட்டது. ட்ரம்ஸ் சீர்வரிசை 13 தட்டு சீர் எடுத்துன்னு வந்தாங்க. அதுல எனக்கு வந்து ஒரு அவார்டு வச்சு நினைவு பரிசு வழங்கினாங்க. மேலதாள வைத்து ரொம்ப பெரிய கிராண்டா அந்த விழாவை பண்ணிவிட்டார்கள். கல்வித்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவரும் வந்து சிறப்பாக பாராட்டினார்கள். அந்த நிகழ்ச்சியானது சன் நியூஸ்லேயே ஒளிபரப்பானது ஐயா. அதை இப்பொழுது காட்டுகிறேன் ஐயா.
சொல்லுங்க.
மக்கள் அருகாமையில் உள்ள மற்றொரு பள்ளிக்கு பணி மாறுதல் செய்து கொண்டார். இறுதி நாளில் அவரிடம் படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் கிராம மக்கள் ஒன்று திரண்டு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பிரியா விடை கொடுத்தனர்.
அது மட்டும் இல்ல, நினைவு பரிசு வாங்கியிருக்கிறாங்க ஐயா. அதோ இதோ இருக்குது ஐயா.
காட்டுங்க, சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்க.
தண்டப்பந்தாங்கல கிராம மக்கள் முன்னின்று நடத்தும் நினைவு பரிசு வழங்கும் விழா. திரு சோ ராகவன், இடைநிலை ஆசிரியர் அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டப்பந்தாங்கல் பள்ளியில் பணியாற்றி கிராம மக்களின் நன்மதிப்பை பெற்று பணி மாறுதலில் செல்லும் அவரது தன்னலம் கருதாத சேவையை பாராட்டி நினைவு பரிசு பெருமகிழ்ச்சியுடன் வழங்கப்படுகிறது. அதுதான் ஐயா அது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. அடுத்து காட்டுங்க.
அடுத்தது உள்ளாட்சி முரசு பத்திரிகை.
உள்ளாட்சி முரசு பத்திரிகை,
உள்ளாட்சி முரசு பத்திரிகை அவர்களுக்கு உழைப்பின் நாயகன் என்ற ஒரு பரிசு வழங்கியிருக்கிறார்கள் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உள்ளாட்சி அது இருக்கிறது. அறம் நல்ல அறம் விருதுகள், அறம் செய்ய விருதுகள் அறக்கட்டளை சார்பாக அறம் விருதுகள் அது ஒரு விருது வழங்கியிருக்கிறார்கள் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேறு வேற
இத ஒரே நிமிஷம். அப்புறம் எங்க தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி அவரும் நல்ல ஆசிரியர் விருது வழங்கியிருக்கிறார்கள் ஐயா.
மகிழ்ச்சி.
சிறப்பு. அது என்ன விருது?
இது வந்து அறம் நல்லாசிரியர் விருது. அதை பாராட்டி இவர்கள் கொடுத்த விருது. தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி கொடுத்த விருது ஐயா அது.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. அடுத்தது போங்க.
நியூஸ் 7 தொலைக்காட்சி அவர்கள் கொடுத்த ஆற்றல் மிகு ஆசிரியர் விருது ஐயா அது.
அதுக்கப்புறம்
பிறகு இன்னும் சில விருதுகள் இருக்குது. அது அந்த இது இல்லை ஐயா, அந்த வச்சுட்டு இருக்கிறேன் ஞாபகம் இல்லை.
சரி, பரவாயில்ல, மகிழ்ச்சி. சிறப்பான முறையில் நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறீர்கள். அதையெல்லாம் நீங்கள் விருதுகள் எல்லாம் காட்டினீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது.
உள்ளாட்சி முரசு வழங்கிய, உள்ளாட்சி முரசு பத்திரிகை வழங்கிய உழைப்பின் நாயகன் விருது ஐயா அது.
உங்களுடைய உழைப்பின் நாயகன் விருது பெற்றிருக்கீங்க. மகிழ்ச்சி. இந்த விருதுகள் எல்லாம் பெற்றிருக்கிறீர்கள். தவிர ஒரு 25 ஆண்டு காலம் நீங்கள் இந்த ஆசிரியர் பணியில பணியாற்றி இருக்கிறீர்கள். இந்த விருதுகள், ஆசிரியர் பணி இதெல்லாவற்றை விட உங்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியான பல நிகழ்வுகள் இருந்திருக்கும் இந்த 25 ஆண்டுகள்ல. சில மாணவர்கள் உயர்ந்த இடத்துக்கு போவதை பார்க்கிற போது மகிழ்ச்சி, சில இடங்கள்ல வந்து நாம சிறப்பாக செய்வதற்காக மக்கள் பாராட்டுவது, இது மாதிரியான விடயங்கள் குறிப்பிடத்தகுந்த விஷயங்களா இருந்தா சொல்லுங்க.
ஆமா சொல்றேன். செய்யாறு வட்டத்திலே வடையல்பாக்கம் பள்ளியிலே வந்து பணியாற்றினேன் என்று முன்பே குறிப்பிட்டிருக்கிறேன்.
ஆ
அப்பள்ளியிலிருந்து நான் மாறுதல் பெற்று வரும்பொழுது அவ்வூரிலே வாய் பேச முடியாத ஒரு அம்மா, அவர்கள் வாய் பேச முடியவில்லை என்றாலும் நான் இருந்து அங்கு 7 மாத காலம்தான்.
ஆ
ஆனால் அங்கிருந்து பணி மாறுதல் பற்றி வரும்போது அவர்கள் தரையில பத்துட்டு புரள்றாங்க, அழுகுறாங்க, போகக்கூடாதுன்ட்டு. போகக்கூடாது, அவங்கள வாய் தான் பேச முடியல, ஓன்னு அழுகுறாங்க ஐயா.
ஆ
அது ஒரு நிகழ்ச்சி என் மனதை ரொம்ப பாதித்தது. அதற்கு பிறகு தண்டப்பந்தாங்கல கிராமத்திலே வந்து பணியாற்றி விட்டு அங்கிருந்து செல்லும் பொழுது எனக்கு நினைவு பரிசு வழங்கினார்கள். ஊர் மக்கள் அனைவரும் ஏரி வேலைக்கு கூட நீ போக மாட்டேன்ட்டான். ஏரி வேலை எங்க ஆசிரியர் நாங்கள் போய் வழி அனுப்பி வைக்கிறோம், எந்த வேலை எவ்வளவு நஷ்டம் எல்லாருமே வந்துட்டாங்க ஐயா. ஊர்ல ஒருத்தர் கூட வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து உட்காந்து சேர் போட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை பதிவு செய்தாங்க ஐயா. அது கேட்கும் போது ஆழ கண்ணீர் அப்படியே மழை மழை கண்ணீர் விட்டு அழுது
ஆ. வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி தரையில் புரண்டு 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 அழுது போக வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்தார் என்பது ஒரு நெகிழ்ச்சி.
இருப்பதாக.
ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு வந்து வீட்டுக்கு ஒருவராக ஒருவர் தவறாமல் வந்து கலந்து கொண்டு உங்களுக்கு உங்களுடைய பணிக்கு வாழ்த்தொலி வழங்கியது ஒரு நிகழ்ச்சி. ஆக அந்த நிகழ்ச்சியும் இணைந்ததாக இவருடைய பள்ளி ஆசிரியர் பருவம் அமைந்திருக்கிறது. சிறப்பாக தனது ஆசிரியர் பணியில மாணவர்களுக்கு நிறைவான கல்வியை கொடுத்திருக்கிறார். பள்ளி இல்லாத இடத்திலே பள்ளியை உருவாக்கி அந்த இடத்திலே மாற்றுத் தொழுவத்திலே எல்லாம் பாடம் நடத்தி ஒரு கரும்பலகைக்காக வெளியூர் சென்று கொண்டு வந்து கரும்பலகை நட்டு இப்படியெல்லாம், அதாவது ஒரு ஆசிரியராக மட்டுமல்லாமல் ஒரு பள்ளியை உருவாக்கியவராக, மாணவர்களை உருவாக்கியவராக மட்டுமல்லாமல் ஒரு பள்ளியை உருவாக்கியவராக திகழ்ந்திருக்கிறார் திரு எஸ் ராகவன் அவர்கள். இவருடைய சிறப்பான பணிகளை பாராட்டுகிற இந்த நேரத்திலே இந்த நேர்காணலில் நீங்கள் ஏதேனும் சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள்.
சிறப்பான ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது வழங்கும் தங்கள் சேவைகளையும் தங்கள் சங்கத்தமிழ் பூங்கா அந்த சேனலில் மனதார பாராட்டுகிறேன். மாணவர்களுக்கும் முன்பு இருந்த மாணவர்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அறிவுத்திறன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. அவர்களோடு போட்டி போட வேண்டும் என்றால் ஆசிரியர்களை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டே ஆக வேண்டும். அது வளர்த்து கொண்டாதான் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன், இந்த கல்வி கட்ட இந்த காலகட்ட முதல் வகுப்பு மாணவர்களே இன்று வந்து அவ்வளவு கேள்வி கேட்கிறார்கள். நம் அறிவை நாள்தோறும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
நிரம்ப ஆசிரியர்கள் என்ன பண்றாங்க, என்றைக்கோ ஒரு நாள் நாம் படித்ததை வைத்துக்கொண்டு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழிந்தாலும் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளாமலே ஆசிரியர் பணியில் ஈடுபடுகிற பொழுது மாணவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், ஆசிரியர்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிறார். இந்த இடைவெளியை ஆசிரியர்கள் தான் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். மாணவனுக்கு என்ன தெரியுமோ அதை விட அதிகமாக ஆசிரியர் தெரிந்து வைத்துக் வேண்டும் என்று சொன்னால் மாணவனை காட்டிலும் ஆசிரியர் தன்னை தரம் உயர்த்தி கொள்வதும் தகுதிப்படுத்திக் கொள்வதும் மிக அவசியமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு வந்து வலையொலி எல்லாம் இருக்கிறது, நிறைய செய்திகள் பார்க்கிறார்கள், கையிலே தொலைபேசி வைத்துக்கொண்டு நிறைய செய்திகள் அறிந்து கொள்கிறார்கள். அப்போது நாம் அந்த மாணவர்களை கவர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற ஒரு நல்ல வழியை பின்பற்றியாக வேண்டும். அவர்களுக்கு ஒழுக்கத்தை போதிப்பதும் அவர்களுக்கு கல்வியை போதிப்பதும் மிகவும் கடமையாக இருக்கிறது. அமெரிக்காவிலே நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே அப்போது ஒபாமா இருந்தார். அவரிடம் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுக்குறாங்க, இது ஏன் இப்படி, இப்படியே போனால் எல்லாம் இந்தியாவுக்கு போயிடுமே என்று கேட்டபொழுது அவர் ஒரு கேள்வி கேட்டார், ஏன் உங்களில் திறமையானவர்கள் இல்லையா அப்படி கேட்டபோது அங்கிருந்த ஒரு ஆசிரியர், அவர் இந்தியாவை சேர்ந்தவர், அவர் எழுந்து சொல்லியிருக்கிறார், உங்கள் நாட்டிலே கல்வியை கற்றுத் தருகிறீர்கள், ஆனால் இந்தியாவிலே கல்வியை மட்டும் கற்றுத்தரவில்லை, கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் அதை அறிந்து கொள்ளுகிற செயல் திறனையும் கற்றுக் கொடுக்கிறோம். எனவே எங்களுடைய இந்திய மாணவர்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிகுதியாக இந்த நாட்டிலே பணியாற்றுகிறார்கள் என்று திரு ஒபாமா அவர்கள் பிரசிடண்டாக இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு. அப்போ ஒரு பெரும் நிறுவனத்திடம் சென்று, நீங்கள் எல்லாம் ஏன் இந்தியாவிலே குறிப்பாக தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை கொடுக்கிறீர்கள், இதை தவிர்த்து விடலாமே, தவிர்த்து விட்டு நம்ம ஊர் ஆட்களுக்கு வேலை கொடுக்கலாமே என்று சொன்னபோது அந்த நிறுவனத்து அதிகாரி சொன்னாராம், அவர்களுக்கு இங்கே வரவழைத்து வேலை கொடுக்கவில்லை என்றால் இந்த நிறுவனம் இந்தியாவுக்கு சென்றுவிடும். ஏனென்றால் இப்போது இந்தியர்கள் தான் இதை இதனுடைய அறிவாக இருக்கிறார்கள். அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் இந்தியாவிலே அதை உருவாக்கி விடுவார்கள், நம்முடைய நிறுவனத்துக்கு ஒரு போட்டி நிறுவனம் அங்கே உருவாகிவிடும் என்று கருத்து தெரிவித்ததாக சொல்றார். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் சிறந்தவர்களாக, சிறந்த மாணவர்களை உருவாக்குபவர்களாக, ஒழுக்க நெறியை போதிப்பவர்களாக, கல்வியில் சிறந்தவர்களை உருவாக்குபவர்களாக இருப்பதால் தான் இந்த பெருமையும் சிறப்பும் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே அனைத்து ஆசிரியரும் போற்றுகின்ற நேரத்திலே தன்னுடைய பணியிலே சீரிய முறையில் சிறப்பான முறையில் பணியாற்றிய திரு எஸ் ராகவன் அவர்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், போற்றுகிறோம், வணங்குகிறோம். உங்களை போன்ற ஆசிரியர்கள் தான் இன்றைய தமிழ்நாட்டை, எதிர்கால தமிழ் நிலத்தை உருவாக்குவோர் என்று கூறி இந்த நேர்காணலை நிறைவு செய்கிறோம். இந்த நேர்காணலை சங்கத்தமிழ் தொலைக்காட்சி வழியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், தமிழொலி வானொலி வழியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் திரு நைனை விஜயன், திருமதி சசிகலா நைனை விஜயன் ஆகியோர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்த திருமதி இரா ஜோதி அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் அடுத்த ஒரு சிறந்த ஆசிரியர் பற்றி நேர்காணல் காணும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் நீலகண்ட தமிழன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.